தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
நம்மளை தனியாக உட்கார வச்சுட்டு இந்த மாமா என்னதான் பண்ணுறாரோ. மாமா மாமா, நம்ம கூப்பிட்டா மட்டும் இந்த மனுஷனுக்கு காதே கேட்காது. உள்ளே உட்காந்து அப்படி என்ன வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. யோ மாமா, என்ன லேசாக வலிக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை நமக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுதோ? ஐயோ மாமா வலிக்குது. ஆ ஐயோ மாமா வாயா.
இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி விளையாட்டுக்கு பண்ணாதேன்னு எத்தனை தடவை தான் இவகிட்ட சொல்ல.
ஐயோ அம்மா வலிக்குதே.
அவ பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், இன்னைக்கு போகவே கூடாது.
ஆ மாமா வலிக்குது. ஐயோ வேமா வாயா. என்னாச்சு ஸ்டெல்லாக்கு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கா? ஸ்டெல்லா என்னம்மாச்சு உனக்கு? அத்தை வலிக்குது அத்தை. என்னம்மா சொல்கிற? ஆ அம்மா வலிக்குதே. ஒருவேளை பிரசவ வலி வந்துருச்சோ? ஆமாத்த அப்படித்தான் நினைக்கிறேன். சூர்யா சூர்யா எங்கே இருக்கான்? ஸ்டெல்லா நீ அழுகாதம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஏ சூர்யா சூர்யா வேமா வாடா.
என்னாச்சு? அம்மாவும் சேர்ந்து கத்துற மாதிரி இருக்கு. அம்மா என்னாச்சுமா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
டேய் உள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஸ்டெல்லாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்.
அம்மா அவ நடிக்கிறாமா.
என்ன?
ஆமா, அவ நேத்து கூட என்கிட்ட இந்த மாதிரி தான் பண்ணா.
ஐயோ அத்தை, அதை நான் விளையாட்டுக்கு பண்ணேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு உண்மையிலே வலிக்குது அத்தை.
ஸ்டெ- ஸ்டெல்லா என்ன சொல்ற?
ஆமாம் மாமா, எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆ ஐயோ என்னால் முடியல, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம். டேய் சூர்யா, ஸ்டெல்லாவை தூக்கு.
ஆ சரிம்மா.
சூர்யா வேமா வா.
உனக்கு ஒன்றும் ஆகாது ஸ்டெல்லா.
ஆ அம்மா வலிக்குதே, என்னால் தாங்க முடியலை. ஐயோ அம்மா என்னால் தாங்க முடியலை. ஸ்டெல்லா கொஞ்சம் பொறுத்துக்கோமா, ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்துட்டோம். ஐயோ அத்தை என்னால் முடியல அத்தை.
ஸ்டெல்லா கொஞ்சம் பொறுத்துக்கோ ஸ்டெல்லா.
யோ நீ மொதல் ரோட்டை பார்த்து ஓட்டியா.
இதுல கூட இவ வாய் குறைய மாட்டேங்குதே.
ஆ அம்மா. டேய் சூர்யா வேகமா போடா. அம்மா வேகமாக போக சொன்னா யானை மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு போறாரு அத்தை.
கொஞ்சமாவது உன் வாயை மூடிக்கிட்டு வாடி.
யோ நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயேன். இல்லைன்னா நானே வந்து காரை ஓட்டிட்டு போயிடுவேன். என் கஷ்டம் எனக்கு தானே, உனக்கு ஒன்றும் இல்லையே. உனக்கு வந்திருந்தா தெரியும். ஸ்டெல்லா இப்படிலாம் பேசாதம்மா ஸ்டெல்லா. அத்தை நீங்கள் சும்மா இருங்க, எனக்கு தானே வலிக்குது. இவருக்கு என்ன வாய் மட்டும் பாருங்க, பேசிக்கிட்டே வராரு தொண தொணன்னு. டேய் சூர்யா நீ தான் வேகமா போயேன்டா.
ஆ சரிம்மா.
ஆள் மூஞ்சியும் பாரு, கார் ஓட்டுறாராம் காரு.
என்னாச்சு ஸ்டெல்லா?
எனக்கு ரொம்ப பெயினாக இருக்கு.
நீ எதுக்கும் பயப்படாத ஸ்டெல்லா, நான் இருக்கேன்ல.
ஆ okay ma'am. ஆ அம்மா வலிக்குதே. ஆ
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
டேய் சூர்யா, ஸ்டெல்லாக்கு எதுவும் ஆகாதுடா.
அவ கத்துறதை என்னால கேட்கவே முடியலம்மா.
இங்கே பாருப்பா சூர்யா, ஸ்டெல்லாக்கு எதுவும் ஆகாது. ஐயோ அம்மா, என்னால் தாங்க முடியலையே. ஆ
அம்மா பாருங்கம்மா, ஸ்டெல்லா ரொம்ப கத்துறாம்மா.
அதுக்கு என்னப்பா பண்ண முடியும் சூர்யா? கொஞ்ச நேரம்தான், குழந்தை பிறந்துரும்ப்பா சூர்யா.
என்னாலதாம்மா எல்லாம்.
ஆ ஐயோ என்னால் தாங்க முடியலையே, வலிக்குதே. கடவுளே, என் மருமகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக குழந்தை பிறந்துடணும். ஆ அம்மா. ஆ
அம்மா, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு.
ஆமாப்பா சூர்யா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டாக்டர், ஸ்டெல்லா ஸ்டெல்லா எப்படி இருக்கா?
குழந்தைய பற்றி கேட்பீங்கன்னு பார்த்தா ஸ்டெல்லாவை பற்றி கேட்குறீங்க.
அது அது வந்து என் ஒய்ஃப் நல்லா இருக்கால்ல?
ஸ்டெல்லாவும் உங்கள் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு போய் நீங்கள் பார்க்கலாம், சரியா? சூர்யா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஓ, ரொம்ப thanks doctor.
எனக்கு பேத்தி பிறந்துட்டா.
மிஸ்டர் சூர்யா, உங்கள் ஒய்ஃபுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க.
என் குழந்தைய எப்போ போய் பார்க்கலாம்?
ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்களே உள்ளே போய் பாருங்கள்.
ஆ, ரொம்ப thanks doctor.
எனக்கு ஒரு பேத்தி பிறந்துட்டாளா?
ஆமாம்மா.
என் வீட்டுக்கு இன்னொரு மகாலட்சுமியும் வந்துட்டா. நம்ம வீடே இனிமேல் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்பா சூர்யா.
ஆ ஆமாம்மா, வாங்க போய் ஸ்டெல்லாவை பார்க்கலாம்.
ஆ வாப்பா.
ஸ்டெல்லா.
மாமா. ஜோ, என் பேத்தி எவ்வளோ அழகா இருக்கா. மாமா. அட பாவி, நான் ஒருத்தி கூப்பிட கூட தெரியாம குழந்தை வந்தோடனே குழந்தைய மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டானே. ஐயோ என் செல்லம்.
அம்மா பாத்தீங்களா, அவ என்ன மாதிரியே இருக்காமா.
ஆமாம் ஆமாம், உன்ன மாதிரியே இருந்துட்டாலும்.
உம்மா, உம்மா, என் செல்லம்.
டேய் சூர்யா, என் பேத்தியை என்கிட்ட குடுறா.
இந்தாங்கம்மா, பாருங்க உங்க பேத்திய எவ்வளோ அழகா இருக்கான்னு.
ம், என் செல்லம். அட பாவிங்களா, நான் ஒருத்தி இங்கே இருக்கிறதையே மறந்துட்டாங்களே. யோ மாமா. சூர்யா, நீயும் ஸ்டெல்லாவும் பேசிக்கிட்டு இருங்கப்பா, நான் என் பேத்தியை கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். ம்.
யோ என்ன இப்போதான் இந்த ஸ்டெல்லாவை தெரியுதோ?
அப்படிலாம் இல்லடி, நம்ம குழந்தை எவ்வளோ அழகா இருக்கா பாத்தியா? அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா.
ம் போதும் போதும், உங்களை வீட்டுக்கு வந்து கவனிச்சுக்கிறேன்.
நான் என்னடி பண்ணேன்?
ஏயா அவ்வளோ கற்று கத்துறேன், காதில் வாங்காத மாதிரி இருக்க.
அது நீ அன்னைக்கு மாதிரி விளையாட்டுக்கு பண்றியோன்னு நினைச்சேன்.
ஓ விளையாட்டுக்கு தான் அந்த கற்று கற்றுவாங்களோ?
சாரி, அதான் சாரி சொல்லிட்டேனே.
உன் சாரியும் வேணாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் எந்திரிச்சு போயா. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மாமா.
நானும் தான் ஸ்டெல்லா.
சூர்யா இந்தாப்பா குழந்த.
ஆ கொடுங்கம்மா. நம்ம பொண்ணு அப்படியே பார்க்க உன்னை போலயே இருக்கா ஸ்டெல்லா.
என்னை போல இருந்து என்ன பண்ண, அவ வளர்ந்தாதான் தெரியும் யார மாதிரி வருவான்னு.
வேற யார மாதிரி வருவா? என்ன மாதிரி தான்.
அப்பா சாமி அது மட்டும் வேணாம்.
என் செல்லம், என் தங்கம். உன் கூட விளையாடுறதுக்கு அடுத்து ஒரு குட்டி தம்பி வந்துருவான். என்னடி ஆச்சு திடீர்னு? ஏன் ஸ்டெல்லா உன் ஃபேஸ் எல்லாம் மாறிடுச்சு?
ஏயா குழந்தை பிறந்து இன்னும் வீட்டுக்கு கூட போகலை, அதுக்குள்ளே உனக்கு இன்னொன்று கேட்குதா? ஒழுங்கு மரியாதையாக பேசாமல் எந்திரிச்சு போயிரு. இல்லை எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது.
சாரி சாரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஆ என் செல்லம், என் தங்கம்,
அப்படியே பேச்ச மாத்திரான் பாரு.
என் வயிறம், நீயும் தான் ஸ்டெல்லா.
ம் இனிமே ஏதாவது பேசி பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
இன்னைக்கு நம்ம மனசுல இருக்கிறத மது கிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
என்னாச்சு மனோ, ஏதோ பேசணும்னு சொன்ன?
இவன் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னா இவ கேட்கவே மாட்டா போல. அப்படி என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்க?
ஓ சார் மறைஞ்சிருந்து என்ன பேசுகிறோன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ? இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. ஆ நீ சொல்லு.
அது அது வந்து மது, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
வேற எப்படி வாய்கிட்ட தான் சொல்லணும்.
ஏய் மது.
சரி சரி விடு, நீ என்ன சொல்ல வந்த அதை மொதல் சொல்லு.
அப்படி என்னதான் சொல்லி தொலைய போறான்? வேமா சொல்லிட்டு போடா.
அது அது வந்து மது.
அச்சோ அப்பா ரொம்பமா இழுக்கிறானே, என்னன்னு தான் சொல்லேன்டா.
சரி சரி சொல்றேன்.
இதைத்தான் ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் விஷயம் என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிற.
ஆமா ஆமா, இவளுக்கு ரொம்ப அவசரம். என்னவா இருக்கும்?
அது அது வந்து மது, நான் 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 வந்து
சோ என்னடா பிரச்சனை உனக்கு? நான் நீண்டுக்கிட்டு இருக்க, சொல்ல வந்ததை வேகமாக சொல்லு.
நான் நான் வந்து நான் வந்து உன்னை உன்னை
ம் என்ன?
உன்னை ஷோ எப்படி சொல்றதுன்னே தெரியல.
ம் யோசிச்சிட்டியா? இப்போ வாச்சும் என்னன்னு சொல்லு.
இல்லை மது, அது வந்து
ஒருவேளை இவன் லவ் பண்றேன்னு சொல்ல போறானோ? அப்படி மட்டும் சொல்லக்கூடாது.
நான் வந்து உன்னை லவ் பண்றேன் மது. I love you
ம் இவ்வளோதானா? நான் கூட பெரிய விஷயமா எதையோ சொல்ல போகிறேன்னு நினச்சேன். ரக்ஷன் இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
மது.
நானும் தான் Mano. I love you, I love you so much Mano.
இவள
நீ நீ உண்மையாவா சொல்ற மது?
ரக்ஷன் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆ ஆ ஆமாம் மனோ, உண்மையாதான்.
மது.
ஐயோ சாரு.
ஆ அம்மா.
ஐயோ நான் இல்லப்பா.
பாரு, நல்லா பாரு. உன்னை லவ் பண்றேன்னு சொன்னவன் எவ்வளோ வேகமா ஓடுறான்னு. இந்த அடி அவனுக்கு விழுந்துருமோன்னு பயத்துல தான் ஓடுறான். இவன் எல்லாம் உன்னை லவ் பண்றானா?
ரக்ஷன் அது வந்து
அவன் தப்பிக்க தான் பார்க்கறான் மது. அவன் உன்னை லவ் பண்ணியிருந்தா நின்று பேசியிருக்க வேண்டியதானே, எதுக்காக ஓடணும்?
அது அது வந்து அவன் உனக்கு பயந்துக்கிட்டு தான் ஓடிட்டான்.
ஓ அப்படியா? இது ஆஃபீஸ் நினச்சியா வேற எதுவும் நினச்சியா? இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை மது.
சாரி, ஆனால் என்னை கை நீட்டி அடிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது?
மது, நீ உண்மையை சொல்லு, அவனைத்தான் லவ் பண்ணுறியா?
ஆமாம்
என்னை பார்த்து சொல்லுடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மது,
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ரக்ஷன் இப்படியே இருக்கட்டும், அப்புறமா சமாதானப்படுத்திக்கலாம்.
அப்போ உனக்கு என்ன பிடிக்கல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உன்னை பிடிக்கல.
ஓ சரி, நீ போ. யாரையும் எப்போவும் நான் போஸ்ட் பண்ண மாட்டேன் மது, நீ போகலாம்.
போதும், இதுக்கு மேலே விளையாண்டோம்னா அவ்வளோதான். இவன் எங்கே போனான்? அதுக்குள்ளே ஆளை காணோம். ஒருவேளை மனோ கிட்ட பேசினது உண்மையை நினச்சிட்டானோ? சரி சரி, அப்புறமா சமாதானப்படுத்திக்கிடுவோம். அடே முட்டாள் ரக்ஷன், நான் உன்னை தாண்டா லவ் பண்ணுறேன். இதை உன்கிட்ட சொல்ல வரும்போது தான் இந்த மனோ என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். எப்போவுமே இந்த மது உனக்கு மட்டும்தான், இந்த மதுவுக்கு ரக்ஷன் மட்டும்தான். இதை நான் உங்கள் வீட்டில் வந்து உனக்கு புரிய வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே கோவமாகவே இரு. இதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது.